வணக்கம், இது உங்க Tamil Trends. விஜய் பற்ற வைத்த நெருப்பு, திமுக கூட்டணியில் சலசலப்பா? திமுக அரசின் தவறுகளுக்கு முட்டு கொடுப்பதால் மக்கள் நம்பிக்கையை இழக்கும் காங்கிரஸ், விசிக கம்யூனிஸ்ட் அணி மாறுவதே சரியான முடிவு. விஜயா அல்லது பாஜக இல்லாத அதிமுக கூட்டணியா? நடிகர் விஜயின் தமிழக வெற்றி கழகம் தமிழக அரசியல் களத்தில் புதிய அலைகளை ஏற்படுத்தி வருகிறது. அவர் தனது முதல் சில அரசியல் பயணங்களிலேயே திமுக அரசின் தவறுகளை நேரடியாகவும் ஆவேசமாகவும் சுட்டிக்காட்டி வருகிறார். விஜயின் இந்த அணுகுமுறை திமுக கூட்டணியில் உள்ள கட்சிகளுக்கிடையே ஒருவித சலசலப்பையும் எதிர்கால கூட்டணி வியூகம் குறித்த மறுபரிசீலனையும் ஏற்படுத்தியுள்ளதாக அரசியல் விமர்சகர்கள் கருத்து தெரிவித்துள்ளனர். மூத்த பத்திரிகையாளர் மணி போன்ற பல அரசியல் பார்வையாளர்கள் திமுக கூட்டணி கட்சிகளின் செயல்பாடுகளை விமர்சனம் செய்து வருகின்றனர். இந்த கூட்டணி தேர்தலுக்கானது மட்டுமே. தேர்தலுக்கு பிறகு ஆளும் கட்சி தவறுகள் செய்யும் பொழுது கூட்டணி கட்சிகள் அவற்றை தட்டி கேட்க வேண்டும். அப்பொழுதுதான் மக்கள் மத்தியில் அந்த கட்சிகள் தங்கள் நம்பகத்தன்மையை இழக்காமல் இருக்கும். ஆனால் காங்கிரஸ், கம்யூனிஸ்ட் மற்றும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் திமுக அரசின் தவறுகளை தட்டி கேட்காமல் அவற்றை நியாயப்படுத்தி வருகின்றன. இதுவே மக்களின் அதிருப்திக்கு முக்கிய காரணமாக கூறப்படுகிறது. திமுகவில் நீண்ட காலமாக நட்பு கொண்டுள்ள கட்சிகளான காங்கிரஸ், கம்யூனிஸ்ட் மற்றும் விடுதலை சிறுத்தைகள் திமுகவின் தவறுகளை புறக்கணிப்பதால் தங்கள் மக்கள் ஆதரவை படிப்படியாக இழந்து வருகின்றன. விஜயை போன்றே ஒரு புதிய கட்சியின் தலைவர் திமுகவின் தவறுகளை ஆவேசமாக சுட்டிக்காட்டும் பொழுது பல ஆண்டுகளாக அரசியல் செய்து வரும் அக்கட்சியின் அமைதியாக இருப்பதை மக்கள் கவனமாக பார்த்து வருகின்றனர். வரும் தேர்தலில் மக்கள் இதற்கான பாடத்தையும் புகட்டுவார்கள் என்று அரசியல் வல்லுநர்கள் எச்சரிக்கின்றனர். விஜய் பற்ற வைத்த இந்த அரசியல் நெருப்பு திமுக கூட்டணி கட்சிகளுக்கு தற்பொழுது தாமதமாகவே புரிந்திருப்பதாக தெரிகிறது. திமுக கூட்டணியில் தொடர்ந்து நீடித்தால் திமுக தனது செல்வாக்கின் காரணமாக எப்படியும் தப்பித்துவிடும். ஆனால் கூட்டணி கட்சிகளான காங்கிரஸ், விசிக மற்றும் கம்யூனிஸ்ட் கட்சிகளுக்கு தேர்தல் களத்தில் பலத்த அடிவிழும் என தெரிகிறது. ஏனெனில் மக்கள் ஆதரவு இந்த கட்சிகளுக்கு கணிசமாக குறைந்து வருகிறது. இந்த சூழலில்தான் திமுக கூட்டணியில் உள்ள கட்சிகள் அணி மாற திட்டமிட்டுள்ளதாக தெரிகிறது. இதற்கான முக்கிய காரணங்கள் திமுக அரசின் மீது மக்களிடையே உள்ள அதிருப்தி தங்கள் கட்சிகளுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும் என உணர்ந்துள்ளனர். விஜய் மற்றும் அதிமுக ஆகிய இரு மாற்று அணிகள் வலுப்பெற்று வருவது. எனவே இந்த மூன்று கட்சிகளும் தங்கள் எதிர்கால அரசியல் நலனில் கருத்தில் கொண்டு வரும் தேர்தலில் திமுக கூட்டணியை விட்டு விலகி வேறு கூட்டணியில் சேர முடிவெடுத்துள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்த முடிவுகள் பின்வரும் இரண்டு வாய்ப்புகளுக்கு வழிவகுக்கலாம். ஒன்று, பாஜக இல்லாத ஒரு அதிமுக கூட்டணியில் சேருவதும் அல்லது விஜயின் தமிழக வெற்றி கழகத்துடன் இணைந்து ஒரு புதிய அணியை உருவாக்குவது. இந்த கட்சிகளின் தலைவர்கள் ரகசிய பேச்சுவார்த்தைகளில் ஈடுபட்டுள்ளதாகவும் இது குறித்து அடுத்த சில வாரங்களில் பரபரப்பான தகவல்கள் வெளியாகலாம் எனவும் அரசியல் வட்டாரங்களில் கூறப்படுகிறது. இந்த மாற்றங்கள் தமிழக அரசியல் களத்தில் ஒரு புதிய அத்தியாயத்தை தொடங்கி வைக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதுபோல முக்கிய செய்திகளை உடனுக்குடன் நீங்க தெரிஞ்சுக்கணும்னா நம்ம Tamil Trends சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனுக்குடன் அப்டேட்ஸ்க்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். இது உங்க Tamil Trends.